ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வெப்சைட்டில் எப்படி நம்ம வந்து ஈஸியாக மணி ஏர்ன் பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபோட்டோஸ், டிசைன் அண்ட் வீடியோஸ் எல்லாமே வந்து இதில் நம்ம சேல் பண்ணலாம். உங்களுடைய ஸ்டாக் ஃபோட்டோஸ், டிசைன்ஸ், நீங்கள் வந்து ஏதாவது ட்ராயிங் பண்ணுறீங்க இல்லை ஆர்ட் ஒர்க் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாமே வந்து நம்ம இதில் போஸ்ட் பண்ணி சேல் பண்ணலாம். இந்த வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா சேம் அப்படியே ஃப்ரீ பிக் மாரி தான் இருக்குது. இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, நீங்கள் வந்து உங்களோட ஒர்க்கை வந்து ஃப்ரீயாகவும் சேல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ப்ரோ ஆப்ஷன் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிட்டு நீங்கள் அப்படி கூட சேல் பண்ணலாம். ஃப்ரீ பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து ஃப்ரீங்கிற ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ண முடியாது. நம்ம வந்து சேல் பண்ணுறது எல்லாமே ப்ரோ வெர்ஷனில் தான் வந்து நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி சேல் பண்ண முடியும். நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு இந்த டிசைன் வந்து ஃப்ரீயாக அப்படிங்கிறத நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா ஓகே கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ப்ரோ வெர்ஷனில் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சினா கூட கொடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இப்போ தான் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரோ வெர்ஷன் போகிறத விட கொஞ்சம் வந்து நீங்கள் ஃப்ரீ வெர்ஷன் கொடுக்கலாம். ஏன்னா அது வந்து உங்களுக்கு நிறைய ஆடியன்ஸை வந்து ரீச் பண்ணும். ஃப்ரீயாக இருக்கும் போது நிறைய பேர் உங்களோட ப்ரொஃபைலை செக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி உங்களுக்கு போகும்போது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்கள் டிசைன்ஸ் வந்து நிறையாவே சேல்ஸ் ஆகும். உங்களுடைய வீடியோஸ், ஃபோட்டோஸ் நீங்கள் எது போட்டாலுமே வந்து உங்களுக்கு ரீச் வந்து நல்லாவே கிடைக்கும் இதில் சேல்ஸுக்கு. ஏன் இந்த வெப்சைட் வந்து இப்போ நான் சொல்கிறேன்னா, ஆல்ரெடி நம்ம வந்து ஒர்க் பண்ணிவிட்டு இதில் வந்து ஏர்ன் பண்ணி அதை நம்ம வந்து பே அவுட்டும் கொடுத்து பார்த்துட்டோம். எல்லாமே வந்து சக்ஸஸாக தான் இருக்குது. இது வந்து நம்ம நம்பக்கூடிய ஒரு வெப்சைட்டாக தான் இருக்குது. இது மூலமாக இன்கம் வந்து நல்லாவே ஏர்ன் பண்ணுற வெப்சைட்டாகவும் இருக்குது. இது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து shutterstock விட நல்லாவே சேல்ஸும் போய்கிட்டு இருக்குது. ஏன்னா shutterstock இல் நம்ம அவ்வளோ டிசைன்ஸ் அண்ட் ஃபோட்டோஸ் வச்சிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ரொம்ப வந்து லோ ப்ரைஸில் தான் போயிட்டு இருக்குது. சேல்ஸ் ரொம்பவும் அடி வாங்கிடுச்சு. ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சேல்ஸ் எல்லாம் ஆகிட்டு இருக்கு. அது கூட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதை விட பெட்டராக இந்த வெப்சைட்லாம் வந்து சேல் ஆகிட்டு இருக்குது. டிசைன், ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே சேல்ஸில் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ நான் வந்து என்னோட சேல்ஸ்லாம் உங்களுக்கு காட்டுறேன், கொஞ்சம் பாருங்கள். ஆக்சுவலாக ஏன்னா நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணி இதுலேருந்து நம்ம பே அவுட்டும் கொடுத்துருக்குறோம். நான் அந்த உங்களுக்கு காட்டுறேன். இந்த வெப்சைட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாக வந்து ஒர்க் பண்ணி நிறையாவே வந்து வெயிட் பண்ணி பார்த்துருக்குறோம். இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது, இது எப்படி சேல்ஸ் போகுதுங்கிறதெல்லாம் செக் பண்ணியிருக்கிறோம். செக் பண்ணிவிட்டு எல்லாமே ஓகேவாக இருந்தனால மட்டும்தான் இப்போ நம்ம வந்து இந்த ஒரு வீடியோ போடுறோம். இது ஆக்சுவலாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களோட சேல்ஸும் வந்து நல்லாவே இருக்கும். நல்லாவே நீங்களும் இதில் ஏர்ன் பண்ணலாம். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன். கிளிக் பண்ணி மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கிங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லாவே ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கிறோம், நமக்கு வந்து எவ்வளோ டவுன்லோட்ஸ் ஆயிருக்கு, எல்லா டீட்டெயிலும் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேலன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம ஒரு பதினேழு டாலர் வந்து நமக்கு ரீசெண்டாக வந்து இப்போ பேலன்ஸில் இருக்குது. நம்ம ஆல்ரெடி ஏன்னா ஒரு பே அவுட் எடுத்துட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் பேலன்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டவுன்லோட்ஸ் எல்லாமே தெரியுது இல்லையா? ஆக்சுவலாக வந்து நியர்பை ஒன் ஃபிஃப்டி டவுன்லோட் வந்து நம்ம பண்ணிட்டோம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டாலர் வந்து Earnings இல் இருக்குது இந்த மந்த்து. இப்போ நம்ம இதை வந்து எல்லாம் சேஞ்ச் பண்ணி பார்த்துருவோம். இப்போ லாஸ்ட் மந்த் நம்ம வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ லாஸ்ட் மந்த்தில் நமக்கு வந்து எவ்வளோ Earnings இருக்குன்னு பார்த்தா தெரியும். நமக்கு வந்து லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் டவுன்லோட்ஸ் ஆயிருக்கு. நமக்கு ஒரு செவன் டாலர் வந்து லாஸ்ட் மந்த்தில் வந்து இந்த வெப்சைட்டில் நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து டோட்டலாக வந்து செக் பண்ணிவிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓகே லைஃப் டைமுங்கிறது கொடுத்துருவோம். கொடுத்துட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு டோட்டலாக ஒரு ஃபோர் தௌசண்ட் வந்துருச்சு. டவுன்லோட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ஒரு எழுபது டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இது எல்லாமே வந்து நம்ம இப்போ ரீசெண்டாக வந்து எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணி செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம வந்து எப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இவ்வளோ நாள் இந்த வெப்சைட் நம்ம வெயிட் பண்ணி செக் பண்ணிட்டு தான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த வீடியோவில். ஏன்னா ஓகேவா இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் நம்ம சொல்லிடக்கூடாது இல்லையா? அதனால் நல்லாவே வெயிட் பண்ணி நம்ம செக் பண்ணி இதுலேருந்து பே அவுட் எடுத்துட்டு எனக்கு அக்கௌண்ட்லேருந்து கிரெடிட்லாம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நான் வந்து இந்த வெப்சைட்டை பற்றி ரெஃபர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து ஒரு எழுபது டாலர் வந்து இது வரைக்கும் நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். நல்லாவே இருக்குது. நம்ம வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி இதில் ஏன்னா அந்த லெவலுக்கு நம்ம டிசைன்ஸு ஃபோட்டோஸ்லாம் வந்து நம்ம இன்னும் இதில் பண்ணவே இல்லை. மற்ற வெப்சைட்டுக்கெலாம் நம்ம எப்படி பண்ணுறோமோ அதே இது வந்து இதுக்கும் கொஞ்சம் இனிமேல் பண்ணலாங்கிறது தான் என் ஐடியா. ஏன்னா நல்லாவும் இன்கம் சோர்ஸ் வந்துகிட்டு இருக்குது இந்த வெப்சைட் மூலமாக. அதனால் நம்ம இதையும் கொஞ்சம் இனிமேல் வந்து எப்படி ஒர்க் பண்ணுறோமோ shutterstock அடாப்ட்லாம் அதேமாதிரி இதுலேயும் கொஞ்சம் ஒர்க் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லாவும் சேல்ஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது இதுலலாம். ஏன்னா shutterstock ஓட இப்போ கம்பேர் பண்ணும்போது ரொம்பவும் லோவஸ்ட் சேல்ஸில் இருக்குது, இது பெட்டராகவும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டில் நீங்களும் வந்து ஒர்க் பண்ணி சேல் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த வெப்சைட்டை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.